கண்டிப்பாக இந்த பாகத்தினுடைய PL2 கார்த்தியப்பா, இந்த கார்த்தி அடுத்த கூட்டங்கள் வருகின்ற போது அந்த 10 பேர் பிஎல்சி கண்டிப்பாக இருக்க வேண்டும். அந்த பிடிஓ இருக்க வேண்டும், அந்த பாக இளைஞரன் இருக்க வேண்டும்.
அங்கே லாக் பண்ணல நாங்கள். அது ஏன்னா வண்டி அப்படி போயிட்டு இருக்கா.
இவங்கெல்லாம் இருந்தாதான் நம்ம என்ன சொல்றோம், நம்ம என்ன பேசுறோம், நம்ம அரசாங்கத்தினுடைய சாதனைகள் என்ன, இதெல்லாம் போயிட்டு வீடு வீடா போயிட்டு சொல்லணும். வீடு வீடா போய் சொன்னாதான் மக்களுக்கு புரியும். இப்போ 1000 ரூபா உரிமை தொகை போட்டுக்கிறோம், ஏற்கனவே எவ்வளவு பேருக்கு வந்திருக்கு, இப்போ வராதவங்க எத்தனை பேர், அந்த லிஸ்ட் எடுக்கணும். மாற்றுத்திறனாளிகள் எத்தனை பேர் இருக்காங்க 191வது பாகத்துல, யார் யாரு ஒரு தொகை வாங்குறாங்க, மாற்றுத்திறனாளிகளுடைய பென்ஷன் வாங்குறாங்க, யார் யார் வாங்காதவங்க, அவங்க சர்டிபிகேட் வாங்கியிருக்காங்களா, இல்ல சர்டிபிகேட் நம்ம வாங்கி தரணுமா மாற்றுத்திறனாளியுடைய சர்டிபிகேட்டை, இதை போய் வீடு வீடா பாக்குறோம். உரிமை தொகை வராதவர்களுக்கு 10 நாள் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த 10 நாளைக்குள்ள யாருக்கு வரல, மெசேஜ் வந்திருக்கா, மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டு வந்திருக்கா, 1 ரூபாய் போட்டிருக்காங்களா, இதெல்லாம் என்கொயரி பண்ணி பார்க்கறோம். அதே மாதிரி முதியோர் பென்ஷன் எத்தனை பேர் இருக்காங்க, முதியோர் பென்ஷன்ல பசங்க இருந்தாங்கன்னா தரமாட்டாங்க. 2-3 பொம்பளை பசங்க இருந்தா கூட அந்த முதியோர் பென்ஷன் வாங்கலாம். இதுல எத்தனை பேர் இருக்காங்க, இதெல்லாம் போய் கணக்கெடுத்து பார்க்க வேண்டும். எஸ்ஏஆர் ஃபார்ம்ல 1350 ஓட்டு 91 191ல 850 ஓட்டு பதிவாயிருக்கு. அந்த 819 ஓட்டுல இயக்கத்துடைய கட்சிக்காரங்க எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் பதிவு பண்ணிருக்காங்க, எத்தனை பேருக்கு வாக்காளர் பட்டியல பேர் வந்திருக்கு, எத்தனை பேர் விடுபட்டிருக்கு. அவங்கள வந்து 6ஆம் படிவத்தை வச்சு 2 நாள் 4 நாள் முகாம் நடக்குது. அந்த 6 படிவம் வச்சு கண்டிப்பாக அவர்களை வாக்காளர் பட்டியல சேர்க்க வேண்டும். குடிமாறியவர்கள் வேற இடத்துல இருப்பாங்க, ராயபுரத்துல இருந்திருப்பாங்க, வேற எங்க இருந்தாலும் அவங்க அங்க ஓட்டு சேர்த்திருக்க மாட்டாங்க, நம்ம கட்சிக்காரர் இருப்பாங்க. அவங்களை தேடி பிடிச்சி 6 படிவம் கொடுத்து அவங்கள வாக்காளர் பட்டியல சேர்க்கணும். 450 ஓட்டு போயிடுச்சு உங்க பூத்துல. 450 பூத்துல 100 ஓட்டு நம்ம ஓட்டே போயிருக்கோம். இங்க குடுத்தன வந்திருப்பான், நம்ம 100 பேர் ஓட்டு போட்டிருப்பான், ஷிஃப்டட் ஆகி வேற எங்கேயோ போயிட்டு இருப்பான். அந்த 100 ஓட்டை நம்ம புதிய படிவம் 6ஆம் நம்பர் படிவத்தை எடுத்து அவர் வாக்காளர் பட்டியலை இணைப்பதற்கான வேலைகளை PL2 PLC கண்டிப்பாக ஈடுபட வேண்டும். மறுபடியும் கொண்டு வரணும். 850 ஓட்டுனா 150 ஓட்டு நம்ம ஓட்டா இருக்கணும். 150 ஓட்டு 950 ஓட்டு ஆக்கணும். அதுக்கான வேலைகளை நம்முடைய வட்ட செயலாளரும் இந்த PL2 கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். எல்லாரையும் அரவணைத்து ஒன்றிணைந்து அதே மாதிரி ஒரு அணியில தமிழ்நாடு நம்ம உறுப்பினர் ஆக்கணும். 40% நீங்க சேர்த்திருக்கீங்க உறுப்பினர் கார்டில். அந்த 40%ல உங்ககிட்ட ஃபார்ம் கொடுத்துருக்கோம், யார் யார் தமிழ்நாடு ஒரு அணியில உறுப்பினர் ஆனாங்கன்ட்டு. அந்த ஃபார்மை எடுத்து வாக்காளர் பட்டியல இப்ப பேர் வந்திருக்கோம், யார் யாரு அதுல வந்திருக்குன்னு டிக் பண்ணணும். அந்த ஃபார்மையும் கொடுத்துருக்கோம் உங்ககிட்ட.
ஏன்னா இப்பெல்லாம் வந்து கழக தலைவர் முதலமைச்சரை பகுதி செயலாளர் லைன்ல வர்றதை விட, வட்ட செயலாளர் லைன்ல வர்றதை விட முதலமைச்சர் இப்ப BL2 லைன்ல வர்றாரு, போன்ல வர்றாரு. உடனே வந்து கேட்கிறார், உங்க ஓட்டு எத்தனை சேர்த்தீங்க, ஓட்டு எத்தனை இருக்கு, எத்தனை பதிவாயிருக்கு, எத்தனை நீக்கல் இருக்கு, எத்தனை சிக்கடு, எத்தனை டெத்து, இப்ப எவ்வளவு சிக்ஸ்த் ஃபார்ம்ல சேர்த்திருக்கீங்க அப்படின்னு கேட்கின்ற நிலைமைகள் வருகிறது. எனவே கார்த்திக் அவர்கள் BL2 இந்த பணியை சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். வேற எதனா டவுட் இருந்தா கேளுங்க. எதனா டவுட் இருக்கா? எதனா குறைகள் இருக்கா? சொல்லுப்பா.
பாகத்துல சொல்ல டேட்டால டிஸ்ட்ரிபியூட்டே பண்ணாங்க. ஃபார்ம் முறையா இன்னும் ஃபார்ம் கிட்ட போய் சேரல, புதியவங்க கிட்ட போய் சேரல.
எப்போ டைம் கொடுத்தாங்க, எப்போ முடிஞ்சு போயிடுச்சு, எப்படி சொல்றியா?
மாநில முகவரும் செஞ்சாதாங்க. நான் எப்படி கூட இந்த வேலை செஞ்சிருந்தேன். 98, 98, 98 பாகம். இதுல 190, 98% கிட்ட போய் சேர்த்துருக்கோம். மீதி ஒரு ஒருத்தர் 10, 8 அந்த மாதிரி தான் மீதி இருக்குது. ஆனா இந்த பாகத்துல மட்டும்தான் 450 பாகத்தால மீதி இருக்குது. அதே புதியவங்களுக்கு சிக்கல் ஆனவங்களுக்கு புதியவங்களுக்கு முறையா இன்னும் சேரல. அது மீண்டும் ஒரு இது வாய்ப்பு கிடைச்சா திரும்ப போய் சேர்க்கணும்னால
அதெல்லாம் நான் என்ன சொல்றேன்னா, இனிமேல் அதெல்லாம் வந்து சிக்ஸ்த் ஃபார்ம் தான். அது நீ அப்பயே சொல்லியிருக்கணும். PL2 மேல தப்பா, PL மேல தப்பா நான் அப்பயே சொல்லியிருந்தேன்னா,
பிஎல்ஓவும் சரியா செய்யல, பிஎல்ஓவும் சரியா செய்யல, பிஎல்2வும் அதுக்கேற்ற வேலைகளை செய்யல.
அதாவது.